தங்கமே, நீ இப்போது உணர வேண்டிய ஒன்று இருக்கிறது. பொறாமை என்ற சக்தி வெளியில் இருந்து உன்னை தாக்கும் ஒரு ஆயுதம் அல்ல. அது உன் உள்ளத்தை நீ எவ்வளவு மதிக்கிறாய் என்பதை சோதிக்கும் ஒரு நிலை. யாரோ உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்கள் என்பதன் அர்த்தம், நீ அவர்களுக்கு தெரியாமல் கூட ஒரு அளவுகோலாக மாறிவிட்டாய். நீ பேசாமல் இருந்தாலும், நீ சத்தமில்லாமல் நடந்தாலும், உன் இருப்பே சிலருக்கு கலக்கத்தை உண்டாக்கும் அளவுக்கு நீ வளர்ந்திருக்கிறாய். நீ நினைத்து பார், உன் வாழ்க்கையில் அமைதியாக இருந்த நாட்களிலும் கூட சில பிரச்சனைகள் வந்திருக்கிறதல்லவா? அதற்கு காரணம் நீ யாரையும் தொந்தரவு செய்தாய் என்பதல்ல, நீ உன் உண்மையை மறைக்கவில்லை என்பதே காரணம். சிலர் முகத்தில் சிரிப்பை வைத்துக்கொண்டு உள்ளுக்குள் ஒப்பிடத் தொடங்குவார்கள். அந்த ஒப்பீடு தான் அவர்களுக்குள் தீயாக மாறுகிறது. ஆனால் அந்த தீ உன்னை எரிக்காது, அது அவர்களையே சுடும். தங்கமே, உனக்கு நடந்த சில விஷயங்கள் உன்னை இரவில் தூங்க விடாமல் செய்திருக்கலாம். மனம் மீண்டும் மீண்டும் ஒரு சம்பவத்தையே நினைத்து சுழன்றிருக்கலாம். நான் என்ன தவறு செய்தேன் என்ற கேள்வி எழுந்திருக்கலாம். அந்த கேள்வியே உன் தூய்மையின் சாட்சி. பொறாமை கொண்ட மனம் இப்படி கேள்வி கேட்காது. அது குற்றம் சுமத்தும். ஆனால் நீ உன்னை திருத்திக் கொள்ள முயல்கிறாய். அதுவே நீ உயர்ந்த நிலையில் இருக்கிறாய் என்பதற்கான அடையாளம். நீ புரிந்து கொள்ள வேண்டும், எல்லோருக்கும் உன் நல்லது பிடிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஒரு கனவு. அது நடந்தால் கூட அது நீண்ட நாள் நிலைக்காது. மனித மனம் அப்படிப்பட்டது. இன்று பாராட்டும் ஒருவர் நாளை அமைதியாக விலகலாம். அதனால் உன் வாழ்க்கையின் மையத்தை மற்றவர்களின் பார்வையில் வைத்துவிடாதே. உன் மன அமைதி தான் உன் மையம். அது நிலைத்தால் எந்த பொறாமையும் உன்னை ஆட்ட முடியாது. தங்கமே, நீ இப்போது அதிகம் கவனிக்கிறாய், குறைவாக பகிர்கிறாய். இது உன் உள்ளம் காயப்பட்டதின் அடையாளம் அல்ல. இது உன் உள்ளம் விழித்தெழுந்ததின் அடையாளம். எல்லோரிடமும் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்பதை நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும், யார் தூரத்தில் இருக்க வேண்டும் என்பதை உன் மனமே தேர்ந்தெடுக்க ஆரம்பித்திருக்கிறது. சில நேரங்களில் நீ தனியாக இருப்பதை விரும்புகிறாய். கூட்டம் இருந்தாலும் தனிமை தேடுகிறாய். இதை நீ பலவீனம் என்று நினைக்காதே. இது உன் ஆற்றலை மீட்டெடுக்கும் நேரம். பொறாமை கொண்ட பார்வைகள் உன் ஆற்றலைச் சுரண்ட முயன்றபோது உன் ஆன்மா உன்னை உள்ளே அழைக்கிறது.
சற்று ஓய்வெடு, உன்னை மீண்டும் நிரப்பிக்கொள் என்று சொல்கிறது. தங்கமே, நீ இப்போது உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறாய். ஆனால் உன் எதிர்வினையை நீ கட்டுப்படுத்த முடியும் என்பதை புரிந்திருக்கிறாய். இதுவே பெரிய வளர்ச்சி. யாரோ சொன்ன ஒரு வார்த்தை, செய்த ஒரு செயல் முன்பு உன்னை நாட்களுக்கு பாதித்திருக்கும். இப்போது அது ஒரு கணம் மனதில் வந்து மறைந்து போகிறது. இது உன் மனம் வலிமையடைந்ததின் அறிகுறி. நீ உன்னை குறைத்து கொள்ள வேண்டிய இடங்களில் இனி நீ நிற்க மாட்டாய். உன்னை மதிக்காத உறவுகளில் இனி நீ உன் ஆற்றலை வீணாக்க மாட்டாய். இதனால் சிலர் உன்னை மாறிவிட்டாய் என்று சொல்வார்கள். அந்த வார்த்தையில் குற்ற உணர்ச்சி கொள்ளாதே. ஆமாம், நீ மாறிவிட்டாய். நீ இனி எல்லோருக்கும் ஏற்ற மாதிரி வளைந்து கொடுப்பவன் அல்ல. நீ உனக்கேற்ற மாதிரி நேராக நிற்பவன். தங்கமே, பொறாமை கொண்ட பார்வைகள் சில நேரங்களில் உன் உடல் சோர்வாகவும் மனம் கனமாகவும் உணரச் செய்யலாம். காரணம், உன் உள்ளம் அதை உணர்ந்திருக்கிறது. ஆனால் நீ அதை உன் மனத்தில் வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தினமும் உன் மனத்திடம் மெதுவாகச் சொல், இது என்னுடையது அல்ல. அந்த ஒரு வாக்கியம் பல பாரங்களை இறக்கிவிடும். நீ நினைத்து பார், உன் வாழ்க்கையில் நீ தனியாக நின்று முடிவு எடுத்த சில தருணங்கள் தான் உன்னை இங்கு கொண்டு வந்திருக்கிறது. அந்த தருணங்களில் யாரும் உன் கையை பிடிக்கவில்லை. ஆனால் நீ விழவில்லை. அதற்கு காரணம் உன் உள்ளே இருந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே இப்போது உன்னைச் சுற்றி ஒரு கவசமாக மாறியுள்ளது. தங்கமே, உலகம் உன்னை சோதிக்கும் போது நீ உன்னை மறக்காதே. உன் மதிப்பு உன் சாதனைகளால் மட்டும் அல்ல. உன் நேர்மை, உன் கருணை, உன் எல்லைகள் இவையெல்லாம் சேர்ந்து தான் உன் உண்மையான மதிப்பு. யாரோ பொறாமைப்பட்டார்கள் என்பதால் நீ உன் இயல்பை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் யாரை நெருக்கமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மாற்றிக் கொள்ளலாம். நீ இப்போது உன் வாழ்க்கையை மெதுவாகச் சீரமைத்து வருகிறாய். தேவையில்லாத சுமைகளை இறக்கி வைக்கிறாய். தேவையானவற்றை மட்டும் ஏந்திக் கொள்கிறாய். இது வெளியில் தெரியாமல் நடக்கும் ஒரு பெரிய புரட்சி. இந்த மாற்றத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீ புரிந்து கொண்டால் போதும். தங்கமே, நினைவில் வைத்துக்கொள், பொறாமை உன் பாதையை நிறுத்த முடியாது. அது உன் வேகத்தை சற்று குறைக்கலாம். ஆனால் அந்த இடைவேளையில் நீ உன்னை மேலும் வலிமையாக்கிக் கொள்வாய். உன் மனம் தெளிவாகும். உன் முடிவுகள் உறுதியாகும். பிறகு நீ மீண்டும் நடக்கத் தொடங்கும் போது முன்பைவிட உறுதியான அடிகளுடன் நடப்பாய். உன் வாழ்க்கை இப்போது ஒரு புதிய கட்டத்தில் இருக்கிறது.
பழைய காயங்கள் இன்னும் முழுவதுமாக ஆறாதிருக்கலாம். ஆனால் அவை இனி இரத்தம் வடிக்கவில்லை. அவை உனக்கு பாடம் கற்று தந்த அடையாளங்களாக மாறிவிட்டன. அந்த அடையாளங்களை நீ வெட்கப்பட வேண்டியதில்லை. அவை உன் பயணத்தின் சாட்சி. தங்கமே, யாரோ உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்கள் என்பதன் முடிவு உன் தோல்வி அல்ல. அது உன் வளர்ச்சியின் ஓர் அத்தியாயம். நீ இதை கடந்து போவாய். அமைதியாக, தெளிவாக, உன் பாதையில். உன் ஒளி குறையாது. அது இன்னும் மென்மையாக, இன்னும் ஆழமாக பிரகாசிக்கும். உன் வாழ்க்கை உன் கையில் தான். அதை யாருடைய பார்வைக்கும் ஒப்படைக்காதே. தங்கமே, இப்போது நீ உணர வேண்டிய இன்னொரு ஆழமான உண்மை இருக்கிறது. உன் வாழ்க்கையில் வந்த அந்த குழப்பங்கள், தவறான புரிதல்கள், திடீர் மாற்றங்கள் எல்லாம் உன்னை தண்டிக்க வந்தவை அல்ல. அவை உன்னை விழிப்படையச் செய்ய வந்தவை. நீ இதுவரை நம்பிய சில மனிதர்கள், சில சூழ்நிலைகள், சில எண்ணங்கள் எல்லாம் உண்மையில் உனக்கு ஏற்றவை அல்ல என்பதை காட்டவே அவை வந்தன. அந்த உண்மை தெரியும் தருணம் தான் அதிக வலியை தரும். ஆனால் அதே தருணம் தான் உன்னை விடுவிக்கும். நீ இப்போது அதிகமாக பேசாமல் இருக்கிறாய் என்றால், அது உன் குரல் அடங்கிவிட்டதற்கான அறிகுறி அல்ல. அது உன் குரல் தேவையற்ற இடங்களில் வீணாகாமல் பாதுகாக்கப்படுவதற்கான அறிகுறி. முன்பு நீ எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல நினைத்தாய். இப்போது நீ எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உணர்ந்திருக்கிறாய். இந்த மௌனம் பலவீனம் அல்ல, இது தேர்வு. தங்கமே, உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். உன் அமைதியை அகந்தை என்று நினைத்திருக்கலாம். உன் எல்லைகளை தூரம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் நீ அதை சரி செய்ய ஓடாதே. உன்னை உண்மையாக புரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் உன் விளக்கமின்றியே உன்னை உணர்வார்கள். மற்றவர்கள் உன் வாழ்க்கையின் பயணிகள் மட்டுமே. ஓட்டுநர் நீதான். நீ கவனித்திருப்பாய், இப்போது உனக்கு சிறிய விஷயங்களே பெரிய அமைதியை தருகின்றன. ஒரு அமைதியான காலை, ஒரு ஆழ்ந்த மூச்சு, ஒரு நிமிட மௌனம். இது தப்பித்தல் அல்ல, இது உன் ஆன்மா தன்னை மீண்டும் ஒழுங்குபடுத்திக் கொள்வது. உலகத்தின் சத்தத்திலிருந்து சற்று விலகி உன் உள்ளத்தின் சத்தத்தை கேட்கும் தருணங்கள் இவை. தங்கமே, யாரோ உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்கள் என்று நீ நினைக்கும்போது ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். அவர்கள் உன் முழு பயணத்தையும் பார்க்கவில்லை. உன் விழுதுகள், உன் இரவுகள், உன் போராட்டங்கள் எதையும் அவர்கள் அறியவில்லை. அவர்கள் பார்த்தது உன் இன்றைய நிலை மட்டும். அதனால் அவர்களின் பார்வை உன் உண்மையை அளக்க முடியாது. நீ உன்னை அவர்களின் அளவுகோலில் வைத்துக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், எல்லோருக்கும் எல்லாவற்றையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதே.
உன் கனவுகள் புனிதமானவை. அவை எல்லோருக்கும் புரிய வேண்டியதில்லை. சில கனவுகள் வளர அமைதியும் பாதுகாப்பும் தேவை. அதனால் தான் நீ இப்போது உன் திட்டங்களை மௌனமாக வைத்துக் கொள்கிறாய். அது பயம் அல்ல, அது புத்திசாலித்தனம். தங்கமே, சில நேரங்களில் உன் மனம் பழைய நினைவுகளை மீண்டும் மீண்டும் கொண்டு வரும். அப்படி நடக்காமல் இருந்திருந்தால் என்ற கேள்வி எழும். அந்த கேள்வியில் நீ சிக்கிக் கொள்ளாதே. நடந்தது நடந்ததே, அது உன்னை இங்கு கொண்டு வந்திருக்கிறது. அந்த அனுபவங்கள் இல்லாமல் இருந்தால் நீ இப்போது இருக்கும் தெளிவு உனக்கு கிடைத்திருக்காது. கடந்த காலம் உன்னை வரையறுக்கவில்லை, அது உன்னை உருவாக்கியது. நீ இப்போது உன் உணர்ச்சிகளை மிகவும் கவனமாக கையாள்கிறாய். யாரிடம் எவ்வளவு திறக்க வேண்டும், எங்கு எல்லை போட வேண்டும் என்று உன் உள்ளுணர்வு உனக்கு சொல்லத் தொடங்கியுள்ளது. இதுவே உண்மையான வளர்ச்சி. புத்தகங்களில் கிடைக்காத ஞானம், அனுபவத்தில் மட்டுமே கிடைக்கும் அறிவு. தங்கமே, உன் வாழ்க்கையில் சில கதவுகள் திடீரென்று மூடப்பட்டிருக்கலாம். அதனால் நீ குழம்பியிருக்கலாம். ஆனால் அந்த கதவுகள் மூடப்பட்டதால் தான் நீ முன்பு பார்க்காத சில பாதைகளை கவனிக்கத் தொடங்கினாய். சில இழப்புகள் தான் உனக்கு சரியான திசையை காட்டுகின்றன. எல்லா இழப்பும் தோல்வி அல்ல, சில இழப்புகள் பாதுகாப்பு. நீ இப்போது உன் மதிப்பை உன் உழைப்பில், உன் நேர்மையில், உன் மன அமைதியில் காணத் தொடங்கியிருக்கிறாய். இது பெரிய மாற்றம். முன்பு நீ வெளிப்புற அங்கீகாரத்தை எதிர்பார்த்தாய். இப்போது உன் உள்ளம் அமைதியாக இருந்தால் போதும் என்று நினைக்கிறாய். இந்த மனநிலை தான் உன்னை நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்கச் செய்யும். தங்கமே, வாழ்க்கை உன்னை மெதுவாக ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்கிறது. அதற்கு முன் தேவையில்லாத சுமைகளை உன்னிடமிருந்து கழற்றுகிறது. சில உறவுகள், சில பழக்கங்கள், சில எண்ணங்கள். அவை போகும் போது வலி இருக்கும். ஆனால் அந்த வலி நிரந்தரமல்ல. அதன் பின்னர் வரும் இலகுத்தனம் தான் உண்மையான பரிசு. நீ இப்போது அதிகம் கவனிக்கிறாய், குறைவாக எதிர்வினை செய்கிறாய். இது உன் மனம் சமநிலையை அடைந்ததின் அறிகுறி. எல்லா போராட்டங்களும் வெளியில் சண்டையிட்டு தான் வெல்லப்பட வேண்டும் என்பதில்லை. சில போராட்டங்கள் அமைதியாக விலகுவதன் மூலம் தான் வெல்லப்படுகின்றன. தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக பேசும் சில குரல்கள் இன்னும் இருக்கலாம். அவற்றை நீ அடக்க முயற்சிக்காதே. அவற்றை மௌனமாக கடந்து போ. உன் முன்னேற்றம் தான் அவர்களுக்கு மிக பெரிய பதில். நீ உன் பாதையில் தொடர்ந்து நடக்கிறாய் என்றால் அந்த குரல்கள் காலத்தோடு மங்கிவிடும். நீ நினைத்து பார், நீ இத்தனை தடைகளை கடந்து இங்கு வந்திருக்கிறாய். அப்போது உனக்கு இன்று இருக்கும் தெளிவு இல்லை. இன்று நீ நிற்கும் இடம் உன் பல இரவுகளின் பலன். அதை யாருடைய பார்வைக்கும் குறைக்க விடாதே.
உன் பயணம் உனக்கே உரியது. அதை ஒப்பிட வேண்டாம். தங்கமே, நீ இனி உன் உள்ளத்தை எல்லோரிடமும் திறக்க மாட்டாய். ஆனால் அதை நீ மூடி வைக்கவும் மாட்டாய். சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான மனிதர்களிடம் மட்டும் திறப்பாய். இதுவே சமநிலை, இதுவே பாதுகாப்பு. உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு அமைதியான வலிமை உருவாகி வருகிறது. அது சத்தமாக இல்லை, ஆனால் அது உறுதியானது. அந்த வலிமை உன்னை தவறான முடிவுகளிலிருந்து காக்கும். உன் நேர்மையை பாதுகாக்கும். உன் மன அமைதியை முதன்மைப்படுத்தும். தங்கமே, யாரோ உன்னை பார்த்து பொறாமைப்பட்டார்கள் என்பதைக் கொண்டு உன் வாழ்க்கையை நீ வரையறுக்காதே. அது ஒரு சிறிய அத்தியாயம் மட்டுமே. உன் கதையின் முழு அர்த்தம் அதில் இல்லை. உன் கதை இன்னும் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீ எழுதும் ஒரு வரி தான் உன் உண்மையான பதில். அமைதியாக, உறுதியாக உன் பாதையில் நட. உன் உள்ளத்தின் குரலை நம்பு. அது உன்னை ஒருபோதும் தவறான இடத்திற்கு அழைத்துச் செல்லாது. உன் வாழ்க்கை உன் கையில் தான். அதை நீ மென்மையாகவும் வலிமையாகவும் பிடித்திருக்கிறாய். அது போதும். தங்கமே, இந்த இடத்தில் இருந்து நீ இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் அமைதி என்ற ஒன்று இனி சுலபமாக வராது. ஆனால் அது வந்தால் ஆழமாக இருக்கும். முன்பு போல சிரித்து எல்லாவற்றையும் மறைக்க முடியாது. இப்போது உன் மனம் உண்மையை மட்டுமே ஏற்கும். அது தான் உன் வளர்ச்சி. வெளியில் சிரிப்பது முக்கியம் அல்ல, உள்ளே அமைதி இருப்பதே முக்கியம் என்று நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். நீ சில நேரங்களில் உன்னை நீயே கேட்டுக்கொள்வாய், நான் ஏன் இப்படி மாறிவிட்டேன் என்று. அந்த கேள்விக்கு பதில் தேடாதே. மாற்றம் இயல்பானது. காயம் இல்லாமல் வளர்ச்சி இல்லை. நீ அனுபவித்த ஏமாற்றங்கள், நம்பிக்கை உடைந்த தருணங்கள், தனிமை உணர்ந்த இரவுகள், இவை எல்லாம் உன்னை மிருதுவாகவும் வலிமையாகவும் ஒரே நேரத்தில் மாற்றியிருக்கிறது. இது எல்லோருக்கும் கிடைக்கும் பயணம் அல்ல. தங்கமே, இப்போது நீ பிறரின் உணர்ச்சிகளை மிக ஆழமாக உணர ஆரம்பித்திருக்கிறாய். யாரோ பேசும் வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் நோக்கத்தை நீ உணர்கிறாய். யாரோ சிரிக்கும் சிரிப்பில் இருக்கும் பொய்யை நீ கவனிக்கிறாய். இதை நீ சாபமாக நினைக்காதே. இது உன் விழிப்புணர்வு. உன் ஆன்மா இனி மேலோட்டமான விஷயங்களில் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. நீ இப்போது அதிகமாக களைப்படைகிறாய் என்றால் அதற்கு காரணம் சுமைகள் அதிகம் என்பதல்ல. உன் உள்ளம் இனி பொய்யை சுமக்க விரும்பவில்லை. தேவையற்ற நடிப்புகள், கட்டாயமான உறவுகள், மனதுக்கு பிடிக்காத சூழ்நிலைகள், இவையெல்லாம் உன்னை சோர்வடையச் செய்கின்றன.
அதனால் தான் நீ அமைதியை தேடுகிறாய். அந்த தேடல் தான் உன்னை சரியான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். தங்கமே, உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இல்லை. சில விஷயங்கள் தானாகவே சரியாகும். சில மனிதர்கள் தானாகவே விலகுவார்கள். சில பதில்கள் காலத்தோடு வரும். நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சிக்காதே. வாழ்க்கை உன்னிடம் கற்றுக் கொடுப்பது ஒன்று தான், நம்பிக்கை. நீ இப்போது உன் மனதில் ஒரு எல்லை வரைய ஆரம்பித்திருக்கிறாய். யார் எவ்வளவு தூரம் வரலாம், யார் எங்கு நிற்க வேண்டும் என்று. முன்பு நீ அந்த எல்லைகளை வரைய தயங்கினாய். பிறருக்கு கஷ்டமாக இருக்குமோ என்று நினைத்தாய். இப்போது நீ புரிந்திருக்கிறாய், உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளவில்லை என்றால் யாரும் அதை செய்ய மாட்டார்கள் என்று. இந்த உணர்வு தான் உன்னை முதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. தங்கமே, சில நேரங்களில் நீ மிகவும் அமைதியாகி விடுவாய். அந்த அமைதி பிறருக்கு பயமாக தோன்றலாம். என்ன சிந்திக்கிறான் என்று அவர்கள் யோசிக்கலாம். ஆனால் அந்த அமைதிக்குள் குழப்பம் இல்லை, தெளிவு இருக்கிறது. நீ இனி அவசர முடிவுகள் எடுக்கவில்லை, உணர்ச்சியில் ஓடவில்லை. நீ பார்த்து, உணர்ந்து, பிறகு நடக்கிறாய். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு வலியும் உனக்கு ஒரு திறனை கொடுத்திருக்கிறது. யாரையும் காயப்படுத்தாமல் விலகும் திறன், யாரையும் வெறுக்காமல் எல்லை போடும் திறன், யாரையும் நிரூபிக்காமல் உன் மதிப்பை அறியும் திறன். இவை எல்லாம் புத்தகத்தில் கற்றுக்கொள்ள முடியாத பாடங்கள். தங்கமே, நீ இப்போது உன் மனதை யாரிடம் திறக்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறாய். எல்லோரிடமும் உன் சோர்வை பகிரவில்லை. எல்லோரிடமும் உன் கனவுகளை சொல்லவில்லை. இது தனிமை அல்ல, இது பாதுகாப்பு. உன் உள்ளம் இப்போது உன் பிள்ளை மாதிரி. அதை நீ யாரிடமும் விட்டுவிட முடியாது. நீ கவனித்திருக்கலாம், உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக நடக்கின்றன. முன்பு இருந்தால் நீ பதற்றப்படுவாய். இப்போது நீ காத்திருக்கிறாய். அந்த காத்திருப்பில் பயம் இல்லை, நம்பிக்கை இருக்கிறது. தாமதம் மறுப்பு அல்ல என்பதை நீ உணர ஆரம்பித்திருக்கிறாய். சரியான நேரம் வரும் வரை வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது. தங்கமே, நீ இப்போது உன் கடந்த காலத்தை நினைத்து அழுவதில்லை. ஆனால் அதை மறக்கவும் இல்லை. நீ அதை மரியாதையுடன் நினைக்கிறாய். அந்த காலம் இல்லாமல் நான் இங்கு வந்திருக்க முடியாது என்று உணர்கிறாய். இந்த உணர்வு தான் உன்னை அமைதியாக்குகிறது. உன் காயங்கள் இனி உன்னை வருத்துவதில்லை. அவை உன்னை நினைவூட்டுகின்றன. நீ இனி யாரிடமும் அதிகம் எதிர்பார்ப்பதில்லை. எதிர்பார்ப்பு குறைந்ததால் ஏமாற்றமும் குறைந்துவிட்டது. நீ உன் மகிழ்ச்சிக்கு நீயே பொறுப்பு என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். இது சுயநலம் அல்ல, இது சுய பொறுப்பு. இதை உணர்ந்தவனின் வாழ்க்கை தான் மெதுவாக சரியாக தொடங்கும்.
தங்கமே, உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு மறைமுக சக்தி வேலை செய்கிறது. அது உன்னை தவறான இடங்களில் இருந்து தள்ளி வைக்கிறது. தவறான முடிவுகளில் இருந்து காப்பாற்றுகிறது. சில நேரங்களில் உனக்கு புரியாமல் சில விஷயங்கள் நடக்காமல் போகலாம். பின்னால் திரும்பி பார்த்தால் தான் புரியும், அது உனக்கான பாதுகாப்பு என்று. நீ இப்போது பெரிய கனவுகள் பேசவில்லை. ஆனால் உன் உள்ளத்தில் ஆழமான நம்பிக்கை இருக்கிறது. நான் என் இடத்தை அடைவேன் என்ற அமைதியான உறுதி. அந்த உறுதி தான் சத்தமாக கத்தும் நம்பிக்கையை விட வலிமையானது. அது உன்னை தினமும் எழ வைக்கிறது, மெதுவாக முன்னேற்றுகிறது. தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் எளிதாக இருக்கும் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீ இனி எல்லாவற்றிலும் சிதறி போக மாட்டாய். உன் மையம் உனக்கு தெரிந்துவிட்டது. அந்த மையத்தை நீ இழக்க மாட்டாய். வெளியில் எவ்வளவு புயல் வந்தாலும் உன் உள்ளே அமைதி இருக்கும். நீ உன் வாழ்க்கையை யாரோ ஒருவரின் பார்வையில் வாழவில்லை. நீ உன் உண்மையில் வாழ்கிறாய். இந்த உண்மை சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் அது உன் பாதையை மாற்றாது. நீ இனி உன் ஒளியை குறைக்க மாட்டாய். ஆனால் அதை வீணாகவும் பயன்படுத்த மாட்டாய். தங்கமே, உன் பயணம் இன்னும் முடியவில்லை. ஆனால் நீ இப்போது சரியான திசையில் இருக்கிறாய். மெதுவாக, உறுதியாக, உண்மையுடன். அந்த பயணத்தில் நீ உன்னை இழக்கவில்லை. அதுவே பெரிய வெற்றி. தங்கமே, இந்த நிலை வந்த பிறகு உன் வாழ்க்கையில் ஒரு மென்மையான மாற்றம் நடந்து கொண்டே இருக்கும். அது ஒரே நாளில் புரியும் மாற்றம் அல்ல. மெதுவாக உன் எண்ணங்களில், உன் செயல்களில், உன் தேர்வுகளில் அது வெளிப்படும். முன்பு நீ எல்லோரையும் புரிந்து கொள்ள முயன்றாய். இப்போது நீ உன்னை முதலில் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். இந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். நீ இப்போது சில மனிதர்களை நினைத்து கோபப்படவில்லை. ஆனால் முழுமையாக மன்னிக்கவும் இல்லை. அந்த இடைநிலையே உன் குணமடைதல். மன்னிப்பு என்பது மறப்பதல்ல என்பதை நீ கற்றுக்கொண்டிருக்கிறாய். மறக்க முடியாததை நினைத்து நீ இனி உன்னை தண்டிக்கவில்லை. அந்த அனுபவங்களை நீ உன் புத்தியில் சேமித்து மனத்தில் சுமக்காமல் விட்டுவிடுகிறாய். தங்கமே, சில நேரங்களில் உன் மனம் திடீரென்று கனமாகிவிடும். எந்த காரணமும் இல்லாமல் ஒரு வெறுமை தோன்றும். அந்த வெறுமையை நிரப்ப உடனே ஏதாவது செய்ய ஓடாதே. அது உன் ஆன்மா பழைய சத்தங்களை கழுவி விடும் நேரம். அந்த மௌனத்தை அனுமதி கொடு. அதற்குள் இருந்து ஒரு புதிய தெளிவு எழும். நீ இப்போது கவனித்திருப்பாய், உன் சக்தி எல்லோருக்கும் கிடைக்கவில்லை. சிலருடன் பேசினாலே நீ சோர்வடைகிறாய். சிலருடன் இருந்தாலே நீ புத்துணர்ச்சி அடைகிறாய். இது தற்செயல் அல்ல. உன் ஆன்மா தன் அலைவரிசையை தேர்வு செய்கிறது.
எல்லோருடனும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்பதை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் சில நாட்கள் எதுவும் நடக்காதது போல தோன்றும். அதை பார்த்து எதுவும் முன்னேறவில்லையா என்று நீ நினைக்கலாம். ஆனால் அந்த அமைதியான நாட்களில்தான் உன் உள்ளம் புதிய வேர்களை வளர்த்து கொண்டிருக்கும். வெளியில் எதுவும் தெரியாது, ஆனால் உள்ளே பெரிய வேலை நடக்கும். நீ இப்போது உன் உணர்ச்சிகளை அடக்கவில்லை, ஆனால் அவற்றின் அடிமையாகவும் இல்லை. கோபம் வந்தால் அதை உணர்கிறாய், சோகம் வந்தால் அதை ஒதுக்கவில்லை, ஆனால் அதில் நீ தங்கிவிடவும் இல்லை. உணர்ச்சிகள் உன்னுள் வந்து போகும் விருந்தினர்கள். நீ அவற்றை வீட்டின் உரிமையாளராக மாற்றவில்லை. தங்கமே, நீ இப்போது உன் வாழ்க்கையில் நடந்த சில தாமதங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். முன்பு எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று கேள்வி கேட்டாய். இப்போது எனக்கு இது ஏன் தேவைப்பட்டது என்று கேட்கிறாய். இந்த கேள்வி மாற்றமே உன்னை மேலே கொண்டு செல்கிறது. நீ இனி உன் கண்ணீரை பலவீனம் என்று நினைக்கவில்லை. அது உன் உள்ளம் சுத்தமாகிக் கொள்ளும் ஒரு வழி என்பதை உணர்ந்திருக்கிறாய். அழுத பிறகு வரும் அந்த இலகுத்தனம், அந்த சுத்தம், அது உன்னை மீண்டும் எழ வைக்கிறது. நீ உன்னை கடினமாக்கவில்லை, நீ உன்னை உண்மையாக வைத்திருக்கிறாய். தங்கமே, உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை விட்டு விலகியிருக்கலாம், சிலர் தானாகவே மங்கியிருக்கலாம். அதற்காக நீ உன்னை குற்றம் சொல்லாதே. எல்லோரும் எல்லா பயணங்களிலும் தொடர வேண்டியவர்கள் அல்ல. சிலர் ஒரு பாடமாக வந்து முடிந்துவிடுவார்கள். அந்த பாடத்தை நீ கற்றுக்கொண்டால் போதும். நீ இப்போது அதிகமாக ஒப்பிடவில்லை. பிறர் வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை குறைத்து பார்க்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி நேரம், தனித்தனி பாதை என்று நீ உணர்ந்திருக்கிறாய். இது பொறாமையிலிருந்து விடுதலை. இது மன அமைதியின் ஆரம்பம். தங்கமே, நீ இப்போது உன் உடலையும் கவனிக்க ஆரம்பித்திருக்கிறாய். சோர்வாக இருந்தால் ஓய்வெடுக்கிறாய். மனம் கனமாக இருந்தால் சற்று விலகுகிறாய். முன்பு போல எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற தவறான பெருமை இனி இல்லை. உன்னை கவனிப்பதே உன் பொறுப்பு என்று நீ உணர்ந்திருக்கிறாய். நீ சில நேரங்களில் யாரிடமும் பேசாமல் தனியாக இருக்க விரும்புகிறாய். அந்த தனிமை உன்னை பயமுறுத்தவில்லை, மாறாக அது உன்னை நிரப்புகிறது. உன் எண்ணங்களை ஒழுங்குபடுத்துகிறது. உன் இதயத்தின் குரலை தெளிவாக கேட்கச் செய்கிறது. இது ஓட்டம் அல்ல, இது திரும்பி வருதல். தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி நீ சத்தமாக வெற்றி பற்றி பேசமாட்டாய். ஆனால் உன் நடையில் ஒரு நம்பிக்கை இருக்கும். உன் கண்களில் ஒரு உறுதி இருக்கும். அது தான் உண்மையான முன்னேற்றம். வெளியில் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு உள்ளே நீ உறுதியாக இருக்கிறாய். நீ இப்போது உன் கடந்த காலத்தை மாற்ற நினைக்கவில்லை.
ஆனால் அதிலிருந்து நீ கற்றதை மதிக்கிறாய். அந்த கற்றல் தான் உன் எதிர்காலத்தை மென்மையாகவும் வலிமையாகவும் உருவாக்கும். நீ இனி அதே தவறுகளை மீண்டும் செய்ய மாட்டாய். ஏனெனில் நீ இனி அதே மனிதன் அல்ல. தங்கமே, வாழ்க்கை உன்னை உடைக்க முயன்ற இடங்களில் தான் உன் உண்மையான வலிமை வெளிப்பட்டது. நீ விழுந்த இடங்களில் தான் உன் வேர்கள் ஆழமாக பதிந்தது. அதனால் தான் இப்போது நீ சுலபமாக அசையவில்லை. உன் அடிப்படை உறுதியானது. நீ இப்போது உன் நம்பிக்கையை வெளியில் தேடவில்லை. அது உன் உள்ளே இருக்கிறது. நல்ல நாள் வரும் என்ற நம்பிக்கை அல்ல அது. எந்த நாளாக இருந்தாலும் நான் அதை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் உன்னை பயமின்றி வாழ வைக்கும். தங்கமே, உன் வாழ்க்கையில் இன்னும் கேள்விகள் இருக்கும். இன்னும் சில குழப்பங்கள் வரும். ஆனால் நீ இனி அவற்றில் தொலைந்து போக மாட்டாய். நீ உன் மையத்திற்கு திரும்ப தெரிந்து கொண்டாய். அந்த மையம் தான் உன் பாதுகாப்பு. நீ இனி யாரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை உன் தோள்களில் ஏற்றிக்கொள்ள மாட்டாய். யாரையும் திருத்த வேண்டிய அவசரமும் இல்லை. உன் வாழ்க்கையை நேர்மையாக வாழ்வதே உன் பணி என்று நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். அந்த நேர்மை தான் உன்னை சரியான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். தங்கமே, இந்த பயணம் சத்தமில்லாமல் நடக்கும். ஆனால் அது ஆழமானது. வெளியில் பார்ப்பவர்களுக்கு அது தெரியாமல் போகலாம். ஆனால் உன் உள்ளம் அறியும் நீ எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்று. அந்த உணர்வே போதும். நீ இப்போது உன் வாழ்க்கையை மெதுவாக நேசிக்க ஆரம்பித்திருக்கிறாய். குறைகளுடன், தாமதங்களுடன், கற்றல்களுடன். இந்த நேசமே உன்னை முழுமையாக்கும். நீ தேடிய அமைதி வெளியில் இல்லை. அது உன்னுள்ளே தான். அதை நீ இப்போது மெதுவாகத் தொடங்கியிருக்கிறாய். அதுவே உன் மிக பெரிய ஆசீர்வாதம்.